பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலம் முதல் இன்று வரை கோவை மட்டுமல்லாது தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களில் கூட நடந்து கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு காரணமான ஒரு பயங்கரவாதி அல்லுமாவினுடைய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு குண்டுவெடிப்பிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முது பெரும் தலைவர் முன்னாள் துணை பிரதமர் அவர்களுடைய பொதுக்கூட்டத்திலே திட்டமிட்டு மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பை நிகழ்த்திய ஒரு பயங்கரவாதி தான் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த மதத்தின் அடிப்படையிலே இஸ்லாம் மதத்தினுடைய அடிப்படையிலே ஒரு இயக்கம் ஆரம்பித்து பல்வேறு இளைஞர்களை தீவிரவாதி ஆக்கிய ஒரு நபர் அந்த நபர் நேற்றைய தினம் மரணமுற்றான் அதனுடைய இறுதி ஊர்வலம் இன்று கோவையிலே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மையப்பகுதியிலே நடைபெற உள்ளது அந்த ஊர்வலத்திற்கு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலிருந்து பயங்கர பயங்கரவாதிகள் ஒட்டுமொத்தமாக வருகை தந்திருக்கிறார்கள் பிரிவினை தேடக்கூடிய அரசியல்வாதிகள் சீமான் உட்பட பல்வேறு நபர்கள் வருவதாக தகவல் கிடைத்துள்ளது தேசிய புலனாய்வு பிரிவான எண்ணெய் தேடப்படக்கூடிய நபர்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக பல்வேறு பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட நபர்கள் தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை நபர்களும் அவருடைய இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அதற்கு முழு ஒத்துழைப்பு இந்த கையாளாகாத திராவிட முன்னேற்றக் கழகம் அரசானது கொடுத்து கொண்டிருக்கிறது அதனுடைய காவல்துறை இன்றைய தினம் அந்த சவ ஊர்வலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறது இருந்த நபர் சுனத் ஜமாத்தினுடைய உறுப்பினர் உங்களுக்கெல்லாம் தெரியும் இஸ்லாத்தில் ஒரு பள்ளிவாசலில் உறுப்பினராக இருப்பாங்க அந்த பள்ளிவாசலை ச சார்ந்தவங்க இறந்தாங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த பள்ளிவாசலுக்கு உட்பட்ட மயானத்தில் தான் அடக்கம் பண்ணுவாங்க இவனுடைய பள்ளிவாசலானது சுன்னத் ஜமாத் சார்ந்தது அதனுடைய ப அடக்கம் பண்ணக்கூடிய பகுதி மயானமானது ஆத்துப்பாளத்தில் இருக்குது ஆனால் அந்த புல்லுக்காடு உக்கடம் பகுதியில் இருந்து இங்கே திப்பு சுல்தான் மயானம் வரைக்கும் கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஐந்து கிலோமீட்டர் ஊர்வலம் வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது அவளுடைய நோக்கம் மிகப்பெரிய மக்களுடைய நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதி கோவையினுடைய மையப்பகுதி போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த மேம்பாலம் மற்றும் அந்த டவுனால் பகுதி அதில் சாயந்தர நேரத்தில் இரண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு அந்த ஊர்வலத்தை ஆரம்பித்து நாலரை மணிக்கு அந்த ஐந்து கிலோமீட்டர் ஊர்வலம் வந்து அந்த காரியமன்றக்கு இரண்டு மணி நேரம் ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம் அவங்களுடைய நோக்கத்தை அவங்களுடைய பயங்கரவாத சிந்தனைக்கு இந்த காவல்துறையும் அரசாங்கமும் சாதகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது பல லட்சம் வாழக்கூடிய இந்த கோவிலே தமிழகத்திலே பல கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே அமைதி பூங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கடந்த பல வருஷமாக இந்த இஸ்லாமிய அமைப்புகள் மாற்றிக்கொண்டிருக்கிறது அது இன்னும் அதிகமாக ஆகக்கூடிய அளவிலே இன்றைய தினம் இந்த பயங்கரவாதிகள் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சதி ஊர்வலத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அதை இந்த காவல்துறை இன்று மதியம் நிறுத்தியே ஆக வேண்டும் அப்படி நிறுத்தாமல் அவங்களுக்கு உதவி செய்து அந்த ஊர்வலத்துக்கு துணை போனாங்கன்னு சொல்லி சொன்னாக்கா கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய அத்தனை இந்து அமைப்புகள் பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் விஸ்வந்து பரிசு உட்பட அத்தனை இந்து இயக்கங்களும் சேர்ந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த சட்டம் மூலங்க கொண்டுட்டு தான் அந்த ஊர்வலத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்குது கவனிக்க வேண்டிய விஷயம் இவ்வளோ பெரிய தீவிரவாதி ஒருத்தன் இந்த ஒட்டுமொத்த மொத்த கோயமுத்தூரில் அறுபது பேர் செத்து இருக்கிறாங்க இரநூறு பேர் ஊனமாயிருக்கிறாங்க பல ஆயிரம் கோடி சொத்து போயிருக்குது இருபது ஆண்டுகள் கோயமுத்தூர்னுடைய வளர்ச்சியை பின்னுக்கு தள்ள ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதி அந்த பயங்கரவாதியினுடைய சாப வந்து மிகப்பெரிய தியாகியாக சித்தரிச்சு இன்னைக்கு வந்து இந்த காவல்துறை அந்த ஊர்வலத்துக்கு அவனுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னானுக்கா கோவையில் சட்டம் ஒழுங்கு செத்து போச்சுன்னு ஒரு அர்த்தம் அதனால இந்த செத்து போன சட்டம் ஒழுங்குக்கு நாங்கள் கருப்பு தினம் துக்க தினம் வந்து அனுசரிக்க போறோம் வருகின்ற வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர் அமைதியாக இருக்கணுமா இல்லை மேற்கொண்டு தொண்ணூத்தட்டல் நடந்தது போல ஒரு கடமது இஸ்லாவி தீவிரவாதிகளால் ஆகி கோயமுத்தூர்னு அமைதி சூழ்நிலை வந்து கிடணுமான்னு சொல்லி தமிழக அரசாங்கமும் கோயம்புத்தூர் தான் காவல்துறை தான் முடிவு பண்ணணும் நீங்கள் என்ன சொல்லி அவங்கள பொறுத்த வரைக்கும் இது சவ ஊர்வலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சப ஊர்வலம் இல்லை யாராக இருந்தாலும் இறந்தாக்கா அவங்க அமைதியான முறையில் ஊர்வலம் போகணும் அவங்களுடைய இறுதி காரியங்கள் நடக்கணுங்கிறது நாங்களும் ஏற்றுக்கிறோம் அந்த இறந்து போன தீவிரவாதியினுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க ஐம்பது பேரோ நூறு பேரோ அந்த ஊர்வலத்தில் போனாங்கன்னு சொல்லி சொன்னாக்கா எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை கோயம்புத்தூருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை ஆனால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் இன்றைக்கி ஒன்று சேர்த்துருக்காங்க உங்களுக்குலாம் தெரிய பத்திரிகை நபர்கள் நேற்று இருந்து இருக்கிறீங்க தொடர்ந்து அவனுக்கு வந்து ஸ்பெஷல் கோர்ட்டு சிறப்பு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது அதுக்கு பிறகு அப்பீல் செய்தாங்க ஐகோர்ட்டில் வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் அதே ஆயுள் தண்டனையானது நிரூபி நிறுவனமாகப்பட்டது ஆனால் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அவங்க லீவில் இருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதே மாதிரி இரண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் இந்துக்களுக்கு குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அநீதி விலை இருக்கிறாங்க இரண்டு அரசாங்கமும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணலாம் இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய பயங்கரவாதியை ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லி அவங்க சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் பண்ண காரணத்தினால் கவர்னருடைய பார்வைக்கு இது வைக்கப்பட்டுள்ளது கவர்னர் வந்து அதுக்கு சரியான பதில் சொல்லாத காரணத்தினால அதே மையமாக வச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க பெயில் வாங்குறாங்க ஒரு முறை சுப்ரீம் கோர்ட்டினால் அவங்களுக்கு பெயில் கொடுக்கப்பட்டது ஆனால் அதுக்கு பிறகு ஒவ்வொரு தடவையும் ஹை அந்த பெயிலை காரணமாக வச்சு மூன்று மாதத்துக்கு அவங்க வந்து இடையில் வந்து வரவுள்ள பெயிலே இருந்துட்டு இருக்கிறாங்க இது வந்து இதுவரைக்கும் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலேயே எந்த ஒரு பயங்கரவாதிக்கும் இது போன்ற ஒரு பெயில் கொடுக்கப்பட்டதே கிடையாது வருகின்ற ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பெயிலானது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி இல்லை பெயில் வரும் அந்த நாளில் ஒரு பெட்டிஷன் போடுவாங்க ஹைகோர்ட்டில் அதுக்கு பிறகு அந்த பெயில் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும் அதே மாதிரிதான் இந்த தடவை தொடர்ந்து பண்ணிட்டுருக்கிறாங்க வயதானவன் உடம்பு சரியில்லை அதெல்லாம் சரி செத்து போனானாக்கா கொண்டே அடக்கம் பண்ணணும் அடக்கம் பண்ணுறக்க அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க போகணும் ஆனா இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் பேர்த்த ஒன்று சேர்த்து மிகப்பெரிய தியாகி மாதிரி சித்தரிக்கிறத பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் ஹிந்து இந்து சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறோம் சப ஊர்வலம் போகுது அதுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு கொடுக்கறேன்னு சொல்றாங்க அதுல தான் திரும்ப சொல்ற மாட்டுக்கருத்து இல்ல சப ஊர்வலம் போறக்கு குடும்பத்தை சார்ந்தவங்க ஐம்பது பேர் அல்லது நூறு பேர் போகலாம் ஒரு கார்ல போகலாம் ஆனா அங்கிருந்து நடந்து வந்து கொஞ்சம் அஞ்சு கிலோமீட்டர் அந்த ஊர்வலம் கோவிலுடைய மையப்பகுதி பாதி தூரம் நடந்து வராங்க பாதி தூரம் இருசக்கர வாகன பேரணியை வராங்க கோயம்புத்தூரில் எந்த அரசியல் கட்சிக்கும் சுந்தர தினத்துக்கு இருசக்கர வாகன பேரணிக்கு பொது இடங்களில் இல்ல தனியாக நம்மளுடைய நேரு ஸ்டேடி மாதிரி ஒரு இடத்துல கொடுப்பாங்க மக்கள் நம்ம நடமாட்டம் இல்லாத கோர்ஸ் பகுதி மாதிரி கொடுப்பாங்க இந்த சிட்டியினுடைய மைய பகுதியில் கொடுக்கவே மாட்டாங்க ஆனால் அவங்க வந்து சவ ஊர்வலத்துக்காக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கன்னாக்கா அது மிகப்பெரிய ஒரு துரோகம் கோவை மக்களுக்கு அதே மாதிரி தடை செய்யப்பட்ட இயக்கம் அத்தனை தீவிரவாத இயக்கமும் உட்பட அத்தனை மோ அதனுடைய நிர்வாகிகள் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இவங்கெல்லாம் ஒன்று சேரும்போது சட்டம் ஒழுங்கு என்ன ஆகுன்னு பத்திரிகை சகோதரன் நீங்க சொல்லுங்க மிகப்பெரிய ஒரு பேராபத்து கோயம்புத்தூருக்கு வரப்போகுது இவெல்லாம் தனித்தனியா இருந்தாலே மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுவான் இன்னைக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறான் இவன் உள்ளே இருந்தான் என்னாச்சு இருபது ஆண்டு காலமாக இருந்து பல்வேறு சதி திட்டங்கள் தீட்டி பல்வேறு மாநிலங்கள் அது மட்டுமில்ல அண்டை மாநிலமான ஸ்ரீலங்கா உட்பட பல்வேறு இடத்துல வந்து குண்டு வெடிப்பு கோயம்புத்தூர்ல இருந்து போய் தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க அவங்க எல்லாம் முன்னாள் அல்லு அல்லுமாவினுடைய உறுப்பினராக இருந்தவங்க இன்றைய தினம் வெவ்வேறு பயிர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடியவங்க அது தடை செய்யப்பட்ட பிறகு வெவ்வேறு இயக்கங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் ஒன்னு சேர்ந்து இன்னைக்கு ஒன்னு சேர்ந்து இருக்கிறாங்க அது வந்து கோயமுத்தூருக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல்னு பத்திரிகை சகோதரர்கள் நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும் தெரியும் இதே தொண்ணூத்தி மூணாவது வருஷம் இதே மாதிரி ஒரு அப்பா பையனுடைய பிரச்சனையில் ஒருத்த சாகிறான் அதுக்காக அந்த ஊர்வலத்தில் இந்துக்கள் கடையில் அடித்து ஒடுக்கப்படுது அதே மாதிரி ஆம்பூரில் நீங்கள் எல்லாமே சமீப காலம் இப்போ நம்ம வாழ்ந்துருக்கின்ற கூடிய சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு இஸ்லாமியை கூட்டிகிட்டு போய் ஒரு போலீஸ் விசாரணை பண்ணுது அவன் மர்மமான முறையில் செத்து போயிடுறான் ஆனால் காவல்துறையின காவல்துறை அவனை வந்து அடிச்சனாவதை செத்து போகிறான்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி ஆம்பூரில் அவன் ஊர்வலங்கிற பேரில் மிகப்பெரிய கலவரம் நடத்தி ஞாபகம் இருக்கணும் நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஏசி டிஎஸ்பி எஸ்பி உட்பட பெண் காவலர் அதிக அசிங்கப்படுத்தி பல்வேறு போலீஸ்காரங்களை பல்வேறு வியாபாரிகளை பல்வேறு பொதுமக்களை மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கி உயிருக்கு உயிர் போற அளவுல தாக்குதல் நடத்தி பலாயிரம் கோடி சொத்துக்கள் சேதம் பண்ணி மிகப்பெரிய ஆம்பூர் கலவரம் பண்ணனா அதே முறைக்கு ஒரு கலவரத்தை உண்டு கொண்டதுக்காக இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறான் கோயம்புத்தூருடைய காவல்துறையும் பத்திரிக்கை சகோதரர்களும் அரசாங்கமும் கொஞ்சம் வெளிச்சிக்கிட்டு இந்த ஊர்வலத்தை வந்து இன்னைக்கு நடக்காம பாத்துக்கணும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்